Seva Gnanam பக்தி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நம்மள சில பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய சந்தேகம், எதற்காக நம்ம வீட்டில் மா இலை தோரணம் கட்டுறோம் அப்படிங்கிறது. இந்த மா இலை தோரணம் கட்டுவதனால இவ்வளோ நன்மைகளா அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். மா இலை தோரணம் அப்படிங்கிறது ஒத்தப்படை எண்ணிக்கையிலையும் கட்டுவாங்க, ரெட்டைப்படையிலையும் கட்டுவாங்க, அது அவரவர் விருப்பம். ஆனால் அழகாக வரிசையாக கோர்த்து இந்த படத்தில் இருக்கிற மாதிரி அந்த காம்பு பகுதியை உள்ளே வச்சு கோர்த்து மஞ்சள் சரடால் மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு அழகாக நம்மளுடைய நிலவுகாலில், அதாவது தலைவாசலில் கட்டுவாங்க. நம்ம எல்லாரோட வீட்லேயும் துளசி செடி இருக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த மா இலை காஞ்ச இலையாவது இருக்கும். அது ஏன், எதற்காக இந்த மா இலையை ஒவ்வொருவர் வீட்டிலையும் கட்டுகிறோம் அப்படிங்கிறது நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதற்காக தான் இந்த வீடியோ. இந்த மா இலையை அங்கே மட்டும் நம்ம பார்க்கறதில்ல, ஒரு விசேஷம் நடக்கிற வீடு, அந்த நல்ல விசேஷமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு விசேஷங்களாக இருந்தாலும் சரி, அந்த வீட்லேயும் இந்த மா இலை முக்கிய பங்காற்றுது. அவ்வளவு சிறப்பு என்னங்க இந்த மா இலைக்கு? அதுவும் முக்கியமாக மக்கள் கூட்டம் கூடுற இடத்துல, பொதுவாக மக்கள் அதிகமாக கூட்டம் கூடுறது எங்கே? விழாக்கள், பண்டிகை காலங்கள், அதுக்கப்புறம் கோயில்கள். இந்த கோயிலெல்லாம் எல்லா இடத்துலையும் மா இலை கட்டியிருப்பாங்க. கொடிமரத்துலேயும் கட்டியிருப்பாங்க, உள்ள என்ட்ரன்ஸ் நிலவுகால்லையும் கட்டியிருப்பாங்க, கோயிலுக்கு பந்தல் போட்டிருக்கிற பந்தல்லையும் கட்டியிருப்பாங்க. அதற்கு எதற்காக இப்படி கட்டியிருக்கிறாங்க? மா இலை, வேப்பிலை, வெற்றிலை, துளசி இது எல்லாமே மருத்துவ குணங்கள் வச்சுருந்தாலும் இந்த மா இலைக்கு ஏன் இவ்வளவு அதிகமான ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முக்கனிகளில் ஒன்றாக திகழ்கிற இந்த மாம்பழத்தை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. மாம்பழம் புளிப்பாக இருந்தாலும் சாப்பிடுவோம், கசப்பாக இருந்தாலும் சாப்பிடுவோம், இனிப்பாக இருந்தாலும் சாப்பிடுவோம். அந்த மாமரத்தோட முழுசுமே பலன்க. அதாவது மாமர பட்டையில் இருக்கிற பொடி பலன் கொடுக்கறது, மா கொட்டையில் இருக்கிறது பலன் கொடுக்குது, மா இலை இவ்வளவு பலன் கொடுக்குதா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நீங்கள் மற்ற எந்த ஒரு தாவரத்தை பொறிச்சாலும் அந்த பறித்து வச்ச கொஞ்ச நொடிகள்லேயே அது அதோட இயற்கையான குணத்தை இழந்து வாடிரும், இல்லை அழுக ஆரம்பிக்கும். சரிங்களா? ஆனால் நீங்கள் ஒரு மா இலையை உங்களுக்காக நீங்களே கூட செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாமரம் இருந்ததுன்னா அந்த மா இலையை ஒடிச்சிட்டு வந்து வீட்டில் வைங்க. கண் கூட பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த மா இலை வாடுறதுக்கு எத்தனை நாள் எடுத்துக்குது, அது வாடவே வாடாது, அப்படியே காஞ்சி போகும். அதுதான் அதோட ப்ளஸ் பாயிண்ட்டே. என்ன அப்படின்னா, மா இலையிலிருந்து எப்பொழுதுமே ஆக்சிஜன் மட்டும்தாங்க வெளியே வரும். அது மாமரத்தில் இருந்தாலும் சரி, பொறிச்சிக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் சரி. இப்போ புரியுதுங்களா?
எதற்காக மா இலை தோரணம் நம்ம வீட்டு வாசலில் கட்ட வச்சாங்க? ஏன்னா நம்ம வீட்டு வாசல் வழியாக தான் நமக்கு எல்லாமே உள்ளேயும் வரும் வெளியேயும் போகும். நம்ம வீட்டில் ஏற்கனவே நம்ம நம்ம குடும்பத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு பண்டிகை வருது, நம்ம வீட்டுக்கு யாராவது வர்றாங்க போகிறாங்க அப்படின்னா ஆட்கள் அதிகமாகுவாங்க. அந்த இடத்துல ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்கணும். சுவாச கோளாறு யாருக்கும் வரக்கூடாது. வீட்டில் பெரியவங்க இருந்தால் ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் திணறக்கூடாது. நம்ம வீட்டில் பூஜைகள் செய்யும்போது பக்கத்து வீட்டு பெண்கள், தெரிஞ்சவங்க எல்லாரும் வரும்போது அந்த இடத்துல ஆக்சிஜனோட அளவு கம்மியாகும். ஸோ அந்த ஆக்சிஜனை சுரக்க வைக்கிற ஒரு சுரப்பி தாங்க இந்த மா இலை. மா இலையை ஃப்ரெஷ்ஷாக அதுவும் கொண்டு வந்து கட்டும்போது அளவுக்கு அதிகமான ஆக்சிஜனை வெளியேற்றம் செய்யும். இதை நீங்கள் காஞ்சிருந்தால் கூட அதிலிருந்து ஆக்சிஜன் தாங்க வெளியே வரும், கரி அமில வாயு வெளியவே வராது. இதுதான் மா இலையோட மிகப்பெரிய மருத்துவ குணம். அதனால தான் நம்ம வீட்டில் அதுவும் வாசக்காலில், வேறு எங்கே கட்டுறீங்களோ இல்லையோ நிலவு காலில் கட்டு அப்படின்னு ஒரு சம்பிரதாயத்தை கொண்டு வந்தாங்க. இதை நமக்கு சரியாக சொல்லித்தரல. மொத்தத்தில் வீட்டுக்கு வெளியே வாசலில் மா இலையை கட்டணும் அப்படின்னு மட்டும் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இதுதான். நமக்கு ஆக்சிஜன் தேவை. அந்த ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் எதுனா நம்மளுடைய மா இலை தோரணம் தான். சரிங்களா? சரி, இந்த மா இலை தோரணம் மட்டும் கட்டிட்டா போதுமா அப்படின்னா இல்லைங்க. இதில் நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மா இலையில் நீங்கள் டீ போட்டு குடிக்கிறீங்க அப்படின்னா மா இலை கொழுந்தை பொறிச்சிக்கிட்டு வந்து அதை டீ போட்டு, டீ தூளோடு மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. இது மட்டும்தான் தண்ணியில் கொதிக்க வச்சு, இது நிறையா யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க மா இலை டீ எப்படி போடுறதுன்னு, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. முக்கியமாக இந்த விஷயங்களை கடைபிடிக்கும்போது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க மட்டும் செய்யுங்க. இந்த ப்ரெக்னென்ட் லேடி, குழந்தைங்களுக்கெல்லாம் அதை கொடுக்காதீங்க. எது ஒன்றுமே நமக்கு முதலுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தவங்களுக்கு அதை ச கொடுக்கணும். சரிங்களா? சரிங்க. மா இலை கொழுந்துகளை பொறிச்சிட்டு வந்து நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு அதில் அந்த கொழுந்தை பிச்சு போட்டு நல்லா ஊற விடுங்க. ஊறினதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி மிதமான சூட்டில் தேன் கலந்து குடிங்க. இப்படி குடிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னா, நம்மளோட சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட அளவை கட்டுப்படுத்துது அப்படிங்கிறத மருத்துவ ரீதியாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே போல் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, டென்ஷனாக இருக்கேன் அப்படிங்கிறவங்க அடிக்கடி இந்த டீயை எடுத்துக்குங்க. அதாவது வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை டெய்லி ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருவர் வீட்டில் அடிக்கடி விக்கல் எடுத்துக்கிட்டே இருக்கும், குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் தொடர் விக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துலேயும் இந்த மா இலை உதவுதுங்க. அது எப்படி எப்படின்னா, மா இலையை காஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டு வாசலில் கட்டியிருக்கோம் இல்லையா, அந்த மா இலை காஞ்சதுக்கப்புறம் தூக்கி போடாதீங்க. அதை எடுத்து பவுட்ரு பண்ணி கையில் வச்சுக்கோங்க, ஒரு சின்ன டப்பாவில் போட்டு. விக்கல் வந்துருச்சா ஒன்றுமே வேண்டாம், தண்ணி கடகடன்னு குடிச்சிருவீங்க. இருந்தாலும் விக்கல் நிற்கலை அப்படின்னா உடனே நம்ம வீட்டில் போ இது போடுவோம் இல்லையா, சாம்பிராணி, அந்த சாம்பிராணி போடுறதுக்கு நெருப்பை ரெடி பண்ணிவிட்டு அதன் மேலே இந்த பொடியை, மா இலை பொடியை தூவி விட்டு அந்த புகையை சுவாசிக்க வைங்க. இந்த புகையை சுவாசிக்கும் போது அது உள்ளே போய் நம்மளோட விக்கலை தடுத்து நிறுத்தி நமக்கு நல்ல ஒரு ப்ரீத்திங் இதை உருவாக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே நானும் வந்து ஒரு சில குறிப்புகளை படித்து தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை செய்யும்போது முக்கியமாக குழந்தைங்களுக்கு எடுத்த உடனே செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா மெல்ல மெல்லமாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த மா இலையை வச்சு எப்படி டீ போடணும், எப்படி ம ஒரு மருத்துவத்தை வச்சு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க. மா இலை கொட்டையில் எடுக்கிற அந்த பொடியை தான் வந்து சாட் மசாலா சாப்பிடுவீங்க இல்லையா நீங்கள்லாம் வெளியே போனால், அந்த சாட் மசாலாவில் போடுவாங்க பாருங்கள், அந்த கடைசி டச்சு இந்த மா இலை பொடி தாங்க. அதுதான் அந்த சாப்பாட்டுக்கே ருசியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் விட மிக பிரியமான ஒரு பொக்கிஷம் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நகைப்பெட்டியாகட்டும் பணப்பெட்டியாகட்டும், இதை வந்து மாமரத்தால் செஞ்ச ஒரு பெட்டியாக இருந்தால் அது அதை வந்து ரெட்டிப்பாக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வாங்க முடிஞ்சதுன்னா மா இலையில் ஒரு நகைப்பெட்டி வாங்கி வீட்டில் வச்சு உங்கள் வீட்டு செல்வத்தை பெருக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.